Sri Sankara T V நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் பத்தாம் தேதி புதன்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை தசமி திதி மாலை நான்கு மணி நாற்பத்தி மூன்று நிமிஷம் வரைக்கும் இருக்க. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை ஏகாதசி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா அவிட்டம் நட்சத்திரம் மதியம் பனிரெண்டு மணி ஆறு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து சதயம் நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. மதியம் பனிரெண்டு மணி ஆறு நிமிடம் வரை, அதாவது அவிட்டம் நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு மரண யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சித்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சுக்லம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா பத்ரை அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு மேல் நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே வாஸ்து புருஷன் நித்திரை விடுதல் அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. பூமி பூஜை செய்வதற்கு நல்ல நாளாக இந்த நாளினை கொடுத்திருக்கிறார்கள். அதிலே நல்ல நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா காலை எட்டு நாற்பது மணி முதல் ஒன்பது மணி பத்து நிமிடம் வரையில் மிகவும் நல்ல நேரமாக பார்க்கப்படுகிறது. இங்க நமக்கு ஒரு சந்தேகம்ங்கிறது வரும். இன்னைய தேதியில யமகண்டம் ஆச்சே, காலையில ஏழரை ஒன்பது யமகண்டம்னு கொடுத்திருப்பாளே, நீங்க காலையில எட்டு நாற்பதுல இருந்து ஒன்பது பத்து வரைக்கும்னு நல்ல நேரம்னு சொல்றீங்களு, அப்போ நாங்க வந்து யமகண்டம் முடிஞ்சு காத்தால ஒன்பது மணில இருந்து ஒன்பது மணி பத்து நிமிஷத்துக்குள்ள, அந்த பத்து நிமிஷத்துக்குள்ளதான் பூமி பூஜை போடணுமா அப்படிங்கிற சந்தேகம் பலருக்கும் வரலாம். இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த வாஸ்து புருஷன் நித்திரை விடுகின்ற நாள் அப்படிங்கிறது ஒரு வருடத்திலே எட்டு நாட்கள் மட்டும்தான் வரும். அதிலும் அந்த குறிப்பிட்ட நேரம் மட்டும்தான் பூமி பூஜை செய்வதற்கு நல்ல நேரம் என்று கணக்கிட்டு பஞ்சாங்கத்திலே குறித்திருப்பார்கள். அந்த நேரத்திலே அஷ்டமி வரலாம், நவமி வரலாம், பரணி கிருத்திகை வரலாம், பிரதமை திதி கூட வரலாம், ராகு காலம் வரலாம், யமகண்டம் வரலாம். எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே அந்த வாஸ்து புருஷன் விழித்திருக்கின்ற நேரம்தான் முக்கியமே தவிர இதிலே ராகு காலம் யமகண்டம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இது போக இன்றைய நாளானது அப்பர் சுவாமிகள் என்று அழைக்கப்படக்கூடிய திருநாவுக்கரசு சுவாமிகளினுடைய குரு பூஜை நாளாக அமைந்திருக்கிறது. இது போக இந்த நாளானது தமிழ் தாத்தா உவே சுவாமிநாத ஐயரினுடைய நினைவு நாளாகவும் அமைந்திருக்கிறது. இந்த நாளானது உலக புத்தக தினமாகவும் பார்க்கப்படுகிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி பத்தொன்பது நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது மதியம் இரண்டு மணி எட்டு நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது இரவு இரண்டு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது.
பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் முதல் காலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மதியம் பனிரெண்டு மணி ஏழு நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பது நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது காலை ஏழு மணி இருபத்தி எட்டு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஒரு நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது பகல் பத்து மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முதல் மதியம் பனிரெண்டு மணி ஏழு நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு ஒரு மணி முப்பத்தி மூணு நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. இன்னைக்கு சூலம் பார்த்தோம்னா இன்றைய தினம் வடக்கே சூலம் பகல் பனிரெண்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரையில் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக பால் அருந்திவிட்டு வடக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா.